வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம தமிழ் சினிமாவின் மாபெரும் நட்சத்திரம், மக்களின் ஹீரோ தளபதி விஜய் அவர்களின் திரைப்பட பயணத்தை பார்க்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு இல் வெற்றி படத்தில் குழந்தை நடிகராக அறிமுகமான விஜய், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு இல் நாளைய தீர்ப்பு மூலம் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். அதன் பிறகு பூவே உனக்காக, லவ் டுடே, கில்லி, போக்கிரி, துப்பாக்கி, மெர்சல், மாஸ்டர், லியோ போன்ற பிளாக்பஸ்டர் படங்கள் அவரை உலகம் முழுவதும் ரசிகர்களைக் கொண்ட ஒரு சூப்பர் ஸ்டாராக மாற்றின. இப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை விஜய் நடித்த முழு திரைப்பட வரலாற்றை வருட வாரியாக தெரிந்து கொள்வோம். ஒன்று வெற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு தமிழ். இரண்டு குடும்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு தமிழ். மூன்று நான் சிகப்பு மனிதன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து தமிழ். நான்கு வசந்த ராகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு தமிழ். ஐந்து சட்டம் ஒரு விளையாட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு தமிழ். ஆறு இது எங்கள் நீதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு தமிழ். ஏழு நாளைய தீர்ப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு தமிழ். எட்டு செந்தூரபாண்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தமிழ். ஒன்பது ரசிகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தமிழ். பத்து தேவா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து தமிழ். பதினொன்று ராஜாவின் பார்வையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து தமிழ். பன்னிரண்டு விஷ்ணு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து தமிழ். பதிமூன்று சந்திரலேகா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து தமிழ். பதினான்கு கோயமுத்தூர் மாப்ளே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். பதினைந்து பூவே உனக்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். பதினாறு வசந்த வாசல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். பதினேழு மாண்புமிகு மாணவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். பதினெட்டு செல்வா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். பத்தொன்பது காலமெல்லாம் காத்திருப்பேன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தமிழ். இருபது லவ் டுடே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தமிழ்.
இருபத்தொன்று ஒன்ஸ் மோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தமிழ். இருபத்திரண்டு நேருக்கு நேர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தமிழ். இருபத்தி மூன்று காதலுக்கு மரியாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தமிழ். இருபத்தி நான்கு நினைத்தேன் வந்தாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு தமிழ். இருபத்தைந்து பிரியமுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு தமிழ். இருபத்தாறு நிலாவே வா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு தமிழ். இருபத்தேழு துள்ளாத மனமும் துள்ளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது தமிழ். இருபத்தெட்டு என்றென்றும் காதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது தமிழ். இருபத்தொன்பது நெஞ்சினிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது தமிழ். முப்பது மின்சார கண்ணா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது தமிழ். முப்பத்தொன்று கண்ணுக்குள் நிலவு இரண்டாயிரம் தமிழ். முப்பத்திரண்டு குஷி இரண்டாயிரம் தமிழ். முப்பத்தி மூன்று பிரியமானவளே இரண்டாயிரம் தமிழ். முப்பத்தி நான்கு பிரெண்ட்ஸ் இரண்டாயிரத்து ஒன்று தமிழ். முப்பத்தைந்து பத்ரி இரண்டாயிரத்து ஒன்று தமிழ். முப்பத்தாறு ஷாஜகான் இரண்டாயிரத்து ஒன்று தமிழ். முப்பத்தேழு தமிழன் இரண்டாயிரத்து இரண்டு தமிழ். முப்பத்தெட்டு யூ இரண்டாயிரத்து இரண்டு தமிழ். முப்பத்தொன்பது பகவதி இரண்டாயிரத்து இரண்டு தமிழ். நாற்பது வசீகரா இரண்டாயிரத்து மூன்று தமிழ். நாற்பத்தொன்று புதிய கீதை இரண்டாயிரத்து மூன்று தமிழ். நாற்பத்திரண்டு திருமலை இரண்டாயிரத்து மூன்று தமிழ். நாற்பத்தி மூன்று உதயா இரண்டாயிரத்து நான்கு தமிழ். நாற்பத்தி நான்கு கில்லி இரண்டாயிரத்து நான்கு தமிழ். நாற்பத்தைந்து மதுரை இரண்டாயிரத்து நான்கு தமிழ். நாற்பத்தாறு திருப்பாச்சி இரண்டாயிரத்து ஐந்து தமிழ். நாற்பத்தேழு சச்சின் இரண்டாயிரத்து ஐந்து தமிழ். நாற்பத்தெட்டு சுக்ரன் இரண்டாயிரத்து ஐந்து தமிழ். நாற்பத்தொன்பது சிவகாசி இரண்டாயிரத்து ஐந்து தமிழ். ஐம்பது ஆதி இரண்டாயிரத்தொரு தமிழ். ஐம்பத்தொன்று போக்கிரி இரண்டாயிரத்தொழு தமிழ்.
ஐம்பத்திரண்டு அழகிய தமிழ் மகன் இரண்டாயிரத்தேழு தமிழ். ஐம்பத்தி மூன்று குருவி இரண்டாயிரத்தெட்டு தமிழ். ஐம்பத்தி நான்கு பந்தயம் இரண்டாயிரத்தெட்டு தமிழ். ஐம்பத்தைந்து வில்லு இரண்டாயிரத்து ஒன்பது தமிழ். ஐம்பத்தாறு வேட்டைக்காரன் இரண்டாயிரத்து ஒன்பது தமிழ். ஐம்பத்தேழு சுறா இரண்டாயிரத்து பத்து தமிழ். ஐம்பத்தெட்டு காவலன் இரண்டாயிரத்து பதினொன்று தமிழ். ஐம்பத்தொன்பது வேலாயுதம் இரண்டாயிரத்து பதினொன்று தமிழ். அறுபது நண்பன் இரண்டாயிரத்து பன்னிரண்டு தமிழ். அறுபத்தொன்று ரோடி ராத்தோர் இரண்டாயிரத்து பன்னிரண்டு இந்தி. அறுபத்திரண்டு துப்பாக்கி இரண்டாயிரத்து பன்னிரண்டு தமிழ். அறுபத்தி மூன்று தலைவா இரண்டாயிரத்து பதிமூன்று தமிழ். அறுபத்தி நான்கு ஜில்லா இரண்டாயிரத்து பதினான்கு தமிழ். அறுபத்தைந்து கத்தி இரண்டாயிரத்து பதினான்கு தமிழ். அறுபத்தாறு புலி இரண்டாயிரத்து பதினைந்து தமிழ். அறுபத்தேழு தெறி இரண்டாயிரத்து பதினாறு தமிழ். அறுபத்தெட்டு பைரவா இரண்டாயிரத்து பதினேழு தமிழ். அறுபத்தொன்பது மெர்சல் இரண்டாயிரத்து பதினேழு தமிழ். எழுபது சர்க்கார் இரண்டாயிரத்து பதினெட்டு தமிழ். எழுபத்தொன்று பிகில் இரண்டாயிரத்து பத்தொன்பது தமிழ். எழுபத்திரண்டு மாஸ்டர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று தமிழ். எழுபத்தி மூன்று பீஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு தமிழ். எழுபத்தி நான்கு வாரிசு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தமிழ். எழுபத்தைந்து லியோ இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தமிழ். எழுபத்தாறு the greatest of all time இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தமிழ். எழுபத்தேழு ஜனநாயகன் இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழ். குழந்தை நடிகராக தொடங்கிய விஜய் இன்று தளபதி என்ற பெயரில் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதயத்தில் வாழ்ந்து வருகிறார். நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான சினிமா பயணத்தில் அவர் தந்த பிளாக்பஸ்டர் படங்கள், மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் மற்றும் ரசிகர்களுடன் கொண்டுள்ள அன்பு, இவை அனைத்தும் அவரை ஒரு சூப்பர் ஸ்டார் மட்டுமல்ல, ஒரு மக்களின் ஹீரோவாக நிலைநிறுத்தியிருக்கின்றன.
இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் ஜனநாயகன் படத்திற்கு பிறகு அரசியலுக்குள் நுழைந்தாலும், விஜய் தந்த திரைப்படங்கள் என்றென்றும் ரசிகர்களின் மனதில் அழியாத நினைவாக நிற்கும். இதுவே தளபதி விஜயின் திரைப்பட பயணம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட சினிமா வரலாற்று வீடியோக்களுக்காக நம்ம ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.